ஒரு சமயம் பிரசாத லட்டு தயாரிக்க பக்தர்கள் தயாரானார்கள். ஆனால் பூந்தியை சுற்றி எறும்புகள் சாறை சாறையாக படையெடுத்தன. இதை கேட்ட பரமஹம்சர் பூந்தி இருந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி சர்க்கரையை இறைக்கச் சொன்னார். உடனே எல்லா எறும்புகளும் சர்க்கரையை நோக்கி சென்றன. பூந்தி லட்டாக இறைவனுக்கு படைக்கப்பட்டது. பின் ராமகிருஷ்ணர் பக்தர்களிடம், நாம் லட்டு என்னும் மோட்ச இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். சர்க்கரை என்னும் உலக ஆசை லட்டை அடைய விடாமல் எறும்பை போல தடுத்துவிடும். எனவே ஆசையை அனுபவித்த பிறகாவது நமது இறுதி காலகட்டத்திற்குள் இறைவனை அடைய முயல வேண்டும் என ராமகிருஷ்ணர் உபதேசித்து அருளினார். ஓம் ஸ்ரீ குரு.